Hello friends, welcome back to our channel. சேனல்ல வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மாவட்ட நிர்வாகத்தின் முக்கிய வருவாய் எது? ஆப்ஷன் ஏ சுங்கவரி, ஆப்ஷன் பி நிலவரி, ஆப்ஷன் சி வருமான வரி, ஆப்ஷன் டி இவை அனைத்தும். கீழ்கண்டவற்றுள் மாவட்ட நிர்வாகத்தின் முக்கிய வருவாய் எது? கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி நிலவரி. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எந்த ஆண்டில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது? எந்த ஆண்டில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது? Option A 1939, option B 1919, option C 1909, option D 1929. எந்த ஆண்டில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது? சரியான பதில் 1919. மூன்றாவது கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். 3 ஆண்டுகள் தூங்கும் உயிரினம் எது? 3 ஆண்டுகள் தூங்கும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ நண்டு, ஆப்ஷன் பி எறும்பு, ஆப்ஷன் சி நத்தை, ஆப்ஷன் டி ஆமை. 3 ஆண்டுகள் தூங்கும் உயிரினம் எது? சரியான பதில் ஆப்ஷன் சி நத்தை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் மஞ்சள் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது? Option A Namakkal, option B Sivaganga, option C Tirunelveli, option D Erode. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் மஞ்சள் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது? சரியான பதில் ஆப்ஷன் டி ஈரோடு.